அவருக்கு எங்கே வலிக்கிறது, என்ன மருந்து சாப்பிட வேண்டும் என்பதை அவர் முடிவு செய்து கொள்வார். இதை பற்றியெல்லாம் இவர் சேர்ந்ததினால் பூமி அதிரப் போகிறதா? அன்றைக்கு இந்த மன்னர் ஆட்சி இவ்வளவு கொடுமையாக நடைபெறுகிறது, வழி வழியாக நடைபெறுகிறது, அந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று பேசி உன்னுடைய ஆள் சொன்னது தானே அது. அன்னைக்கு ஆதவ அர்ஜுனன் அங்கே இருந்து கொண்டு சொன்னார் இந்த திமுகவை எதிர்த்து.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும்.
அவரை கட்சியை விட்டு நீக்கி விட்டீர்கள், நியாயமாவது இருக்கிறதா என்று அவர் கேட்கிறார். நியாயமில்லாத அரசு என்பதை தானே ஆதவன் அர்ஜுனன் அன்றைக்கு சொன்னார். ஆளுங்கட்சியினுடைய தரப்பு நம்முடைய சொந்த ஜாதி மக்களையே குற்றவாளிகளாக ஆக்குகிறது. யார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இப்பொழுது வெளிப்படையாக சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு அவர் வந்து விட்டாரே. இந்த அரசை குற்றம் சொல்லுகிறீர்களே, அதில் ஆதவ அர்ஜுனன் குற்றம் சொன்னால் குற்றம், நீங்கள் சொன்னால் குற்றம் இல்லையா? யாருக்காக கட்சி தோற்றுவித்தோமோ அவர்களுக்காக பேச நம்மால் முடியவில்லை.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவர் திரு பழ கருப்பையா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் ஒருத்தவர் சேர்றாரு அப்படின்னா அவர் பின்னணியில என்ன ஒரு நிலைமையிலேருந்து வந்திருக்காரு அப்படிங்கிறத எல்லா கட்சியினருமே வந்து பார்ப்பாங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேவில் தேர்தல்,
ஏன் உன்னை பொறுக்க முடியல? சேர்ந்தார் என்பது அதிகாரப்பூர்வமாக வரவில்லை. வரட்டும், அவர் செயல்படட்டும். பிறகு என்ன, அவர் தனி கருத்தை வைக்கப் போகிறார் அல்லது எதிலே தனி அழுத்தம் கொடுக்க போகிறார், அது அந்த அவர்கள் கொண்ட கொள்கைக்கு ஏற்புடையதா இல்லையா என்று அந்த கட்சிக்காரர்கள் தீர்மானிப்பார்கள்.
ஆனா இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல்
இதில் இதில் எதுக்கு அவர் சேர்ந்ததினால் ஆஹா அவர் சேர்ந்தது தப்பு, இதெல்லாம் சேருகின்ற மனிதனுடைய உரிமை, சேர்த்து கொள்கின்ற மனிதனுடைய உரிமை, அவர்கள் ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் நயமாக இருக்கும் என்று கருதி செயல்பட்டால், செயல்பாட்டிலே பிழை வந்த பிறகு அவரால் சமூகத்துக்கு கேடு வருகின்ற போது நாம் பேச வேண்டிய பேச்சை அவர் சேரியதா சேர்ந்ததாக இன்னும் உறுதியாக நூற்றுக்கு நூறு
சார், இப்போ வந்துட்டு இருக்க படை தகவல் படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் உறுதி அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்கு.
சரி, ஆல்மோஸ்ட் உறுதி என்றால் என்ன? பிள்ளை பிறந்து சே பிறந்த உடனே இது நல்ல பிள்ளை, இது கெட்ட பிள்ளை, இது ஜெயிலுக்கு போக போகுது, தூக்கு போக போகுதுன்னு சொல்லிடுவீங்களா நீங்கள்? பிறகு பார்ப்போம்.
வரட்டும் செயல்படட்டும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இவர் உள்ள வந்துட்டாரு அப்படின்னா கட்சியினுடைய சில பேரினுடைய பதவி பறி போகும் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. ஏன்னா இவருக்கு வந்து துணை பொதுச் செயலர்.
அது என்ன பெரிய ஏழு உலகத்துக்கும் தலைவராக இருக்கிற பதவியா? இன்னைக்கு ஒருத்தன் போனால் என்ன, இன்னொருத்தன் வர, இதெல்லாம் எனக்கு இந்த பாருங்க, ஒரு அவருக்கு எங்கே வலிக்கிறது, என்ன மருந்து சாப்பிட வேண்டும் என்பதை அவர் முடிவு செய்து கொள்வார். இதை பற்றியெல்லாம் இவர் சேர்ந்ததினால் பூமி அதிரப் போகிறதா?
ஆனா மக்களுக்கு வரும் நாட்கள்ல
நம்ம இந்த பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் பயணம் செய்கிறார்கள், கொடி கட்டியவன் மறிக்கிறான், நமக்கு ஆத்திரம் ஏற்படுகிறது. கல்குவாரியில் உண்மையில் திருட்டு போகிறது என்று சொன்னவன் கொலை செய்யப்படுகிறான், ஆத்திரம் ஏற்படுகிறது.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாவம் தன்னந்தனியாக ஒரு அயோக்கியனிடம் மாட்டிக்கொண்டு கற்பழிக்கப்பட்டு சீரழிக்கப்படுகிறாள். ஆத்திரம் ஏற்படுகிறது. ஏதாவது இது ஆட்சியினுடைய குறைபாடுகள் என்று நாம் பேசுகிறோம். ஏனென்றால் இந்த குறைபாடுகள் அகற்றப்படவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை எளிமையாக இருக்காது.
இவங்களும் ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரு கட்சி தான் சார்.
நாளைக்கு வந்து செயல்படுகின்ற போது தெரியும் அவர்கள் எந்த அளவு செயல்படுகிறார்கள், என்ன கொள்கை,
செயல்பாடுகள்ல இவ்வளவு குளறுபடிகள் இருக்கு அப்படிங்கிறது தான் பிரச்சனை.
என்ன இவரை சேர்த்துக் கொள்வதனாலும் இவரை சேர்த்துக் கொள்ளாததினாலும் குறைபாடுகளும் ஆட்சிக்கு வருவதில் தவறுதலும் ஏற்பட்டு விடுமா?
இப்ப விசிகாவில் அவர்னால ஒரு பிரச்சனை வந்தது இல்ல, கூட்டணியில இருந்துகிட்டே அவர் இந்த மாதிரி பேசியிருந்தார்ல, மன்னராட்சிக்கு முடிவு கட்டுவோம், இன்னொரு பக்கம் வந்து
இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. உங்கள் தலைமுறை ஆழமாக அரசியலை அறிந்தவர்கள் இல்லை. ஒரு உட்கட்சியில் ஒரு கருத்தை திருமாவளவன் தான் அதில் வழுக்கி கொண்டு போனார். திருமாவளவன் அன்று இன்றைக்கு பேசுகிறார், அன்றைக்கு ஆதவன் பேசியது. நான் கேட்கிறேன், அன்றைக்கு இந்த மன்னர் ஆட்சி இவ்வளவு கொடுமையாக நடைபெறுகிறது, வழி வழியாக நடைபெறுகிறது, அந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று பேசி இன்றைக்கு என்னைக்கு வேங்க வயலில் இப்பொழுது போய் குதிக்கிறான், எப்படி குதிக்கிறேன்? அன்றைக்கு உன்னுடைய ஆள் சொன்னது தானே அது. அன்றைக்கு ஆதவ அர்ஜுனன் அங்கே இருந்து கொண்டு சொன்னார் இந்த திமுகவை எதிர்த்து. அப்பொழுது அவரை கட்சியை விட்டு நீக்கி விட்டீர்கள்.
நீக்கிட்டாங்களா, நீக்க வச்சாங்களா?
இல்லை, அவர் சொன்னதினால் தான் நீக்கினார்கள். அவர் சொன்னது சரியானது தானே. அந்த கருத்துக்கு இப்பொழுது திருமாவளவன் வந்து கொண்டிருக்கிறாரே, வேங்கை வயலில் எங்கள் சொந்த ஜாதியைச் சேர்ந்தவனையே எங்கள் ஜாதிக்கே அவன் கேடு செய்தான் என்று சொல்லி அவன் மீது வழக்கு தொடுக்கிறீர்களே, என்ன நியாயமாவது இருக்கிறதா என்று அவர் கேட்கிறார். நியாயமில்லாத அரசு என்பதை தானே ஆதவன் அர்ஜுனன் அன்றைக்கு சொன்னார்.
இன்னைக்கு அதே திருமாவளவன் ஒண்ணு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆதவ் வந்து விஜய் கட்சியில போய் இணைந்தார் அப்படின்னா எனக்கு அது மகிழ்ச்சி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி.
ஆதவ் அர்ஜுனன் இந்த குட் இந்த ஆளுங்கட்சியை குறை சொல்கிறார், வெளிப்படையாக சொல்கிறார்.
ம்
கூட்டணிக்கு பாதகம் வந்துவிடும், அதில் ஒரு சூழ்ச்சி இருக்கிறது, ஆகவே நான் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று திருமாவளவன் சொல்லுகிறார். இன்றைக்கு வேங்கை வயலில் அவர் வேங்கை வயலுக்கு போக வேண்டும் என்று சொல்லுகிறார். வேங்கை வயலை எடுத்து பேசுகிறார், மற்றவற்றை எடுத்து பேசுகிறார். நான் சொல்லுகிறேன், அதற்கு அன்றைக்கு உங்களால் இந்த இதை சூழ்ச்சி என்று சொன்னீர்கள், கூட்டணி அருந்துவிடும், இப்படி கட்சியினுடைய போக்குக்கு மாறாக அவர் செயல்படுகிறார், ஆகவே கட்சியை விட்டு நீக்குகிறேன் என்று சொல்லி நீக்கினீர்களே, இப்போ அந்த போக்குக்குள்ளே நீங்களும் வருகிறீர்களே. அந்த ஆளுங்கட்சியினுடைய தரப்பு நம்முடைய சொந்த ஜாதி மக்களையே குற்றவாளிகளாக ஆக்குகிறது. யார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இப்பொழுது வெளிப்படையாக சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு அவர் வந்து விட்டாரே. அன்றைக்கு இந்த கட்சி இதைத்தான் செய்யும் ஆளுங்கட்சி என்று சொல்லி பேசியவரை நீக்கிவிட்டீர்கள். இப்பொழுது மறுபடியும் நீங்கள் பைய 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 ஒதுங்கி வந்து கொண்டே இருக்கிறீர்களே, இந்த அரசை குற்றம் சொல்லுகிறீர்களே, அதில் ஆதவ அர்ஜுனன் குற்றம் சொன்னால் குற்றம், நீங்கள் சொன்னால் குற்றம் இல்லையா? மக்களுக்கு எது கேடோ அதை செல்லுகிற மனிதனா அவர் இல்லையா என்று பார்ப்பதற்கு பதிலாக நம்முடைய கூட்டணியை கலைத்து விடுவாரோ என்று நினைத்தீர்கள். ஆக ரெண்டு ஆண்டுகளாக வேங்கை வயலில் இழிவு நடந்தது. ஒரு நடவடிக்கையும் எடுக்கும்படி கட்டாயப்படுத்தவில்லை இவர். இவர் என்ன செய்திருக்க வேண்டும்? இன்றைக்கு பேசுகின்ற பேச்சை அன்றைக்கு பேச வேண்டும். சிபிஐயை ரெண்டு ஆண்டுகளாக இந்த யோசனை வருவதற்கு உங்களுக்கு ஒரு கட்சி தலைவருக்கு சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொல்ல இப்பொழுது தெரிகிறதே. ஏனென்றால் ரெண்டு ஆண்டுகளாக அந்த விசாரணை சரியில்லை. அவன் ஒரு விசாரணையை ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களை விட்டு அந்த மக்கள் போய்விட்டார்கள். அந்த மக்கள் சென்ற தேர்தலில் ஓட்டு போடுவதில்லை என்று முடிவெடுத்தார்கள். ஏன் முடிவெடுத்தார்கள்? நம்முடைய சொந்த கட்சியும் நம்மை காப்பாற்றாது என்ற அடிப்படையில் தான். உங்களுக்கு ரெண்டு எம்பி வந்தது மிச்சம். இப்படித்தான் சிந்திக்கிறீர்கள். நம்முடைய யாருக்காக கட்சி தோற்றுவித்தோமோ அவர்களுக்காக பேச நம்மால் முடியவில்லை. ஆக இன்றைக்கு ரொம்ப கேவலமாக போய்விட்டது. அதாவது நம்ம சமூகத்தை சேர்ந்தவனே நம்முடைய சமூகத்துக்கு இழிவு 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 செய்வான் என்ற நிலை வந்த பிறகு இப்பொழுது சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்கிறீர்கள். சிபிஐ விசாரணையினுடைய பொருள் என்ன? இந்த ஆட்சி ஒரு மோசமான ஆட்சி, சோரம் போன ஆட்சி, எந்த மக்களுக்கும் உண்மையை உண்மையை நோக்கி இது செலுத்தாது. ஆகவே அவர்களுக்கு சொந்த நோக்கங்கள் இருக்கிறது. இதனால் நம்முடைய மக்கள் பாதிக்கப்படுவார்கள். சிபிஐ உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இல்லாதது. ஆகவே அது வந்து விசாரித்தால் உண்மை தெரிய வரும் என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் எதிர்த்து பேசுகிறீர்களே, இனிமேல் கொஞ்ச நாளில் நீங்கள் வெளியே வந்து விடுவீர்கள். ஒரு கூட்டணி ஒரு கூட்டணிக்குள் இருக்கின்ற போது இவர்களோடு சேர்ந்து தான் இந்த நாடு நலம் பெற முடியும், மோடியை ஒழிக்க நாம் எல்லாம் செய்ய வேண்டும் என்ற சொன்ன நிலையிலிருந்து மோடியினுடைய சிபிஐ உள்ளே வந்து, மோடியினுடைய சிபிஐ அல்ல, அது இந்த ஆட்சிக்கு கட்டுப்படாத சிபிஐ, அவ்வளவுதான். அந்த சிபிஐ அவருடைய ஆட்சியின் கீழே என்ன செய்வார்கள் என்பது வேறு கதை. ஆகவே இந்த சிபிஐ என்றைக்கு நீங்கள் அழைத்து விட்டீர்களோ இனிமேல் உங்களுடைய கூட்டணி என்ன, நம்முடைய சமூக மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டுமென்றால் இந்த போலீஸின் மூலம் கிடைக்காது, இந்த அரசின் மூலம் கிடைக்காது என்பதுதானே பொருள்.
ம்.
புரியுதா?
ம்.
ம் ஆ ஆகவே ஆதவ் அர்ஜுன் அன்றைக்கு சொன்னது இன்றைக்கு செய்கிறீர்கள். அவரை பிடித்து விலக்கியதுதான் மிச்சம். சூழ்ச்சி நடக்கிறது கூட்டணியை உடைக்க என்று சொன்னீர்கள், இப்பொழுது நீங்களே அதை உடைக்கின்ற வகையில் பேசுகிறீர்கள்.
ம்.
இதெல்லாம் என்ன முரண் என்று எனக்கு புரியவில்லை. இதை விட்டு விட்டு நீ இவர் இந்த கட்சியில் சேர்ந்ததற்கு வாழ்த்து சொல்லுகிறாரா, இதெல்லாம் ஒரு பேச்சு, இது ஒரு ரொட்டீன். இந்த இந்த வாழ்த்து சொல்வது மாதிரி ஒரு அசிங்கம் பிடிச்சது எதுவும் இல்லை. எது சொன்னாலும் நான் வாழ்த்துகிறேன் வாழ்த்துகிறேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.